இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வாக்கு,
நீதிமொழிகள் ஒன்று ஏழு.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை கொண்டு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை உலக பிரகாரமான படிப்பையெல்லாம் படிக்கும்போது அது அறிவாக இருக்கின்றது, நாலேஜாக இருக்கின்றது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற அஹ், ஞானம் அளவிடப்பட முடியாதது. அவர் அளவிட அவர் ஞானத்திலே அளவிட முடியாதவராக இருக்கின்றார். சாலமோன் ஞானிக்கு ஞானத்தை கொடுத்தார். சாலமோனுடைய வாழ்க்கை ஞானமுள்ள வாழ்க்கையாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதனாலே ஞானத்திலே குறைவுள்ளவன் கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று யாக்கோபு தன் நிருபத்திலே எழுதுகின்றார். அதனால நாம் ஆண்டவரத்திலே ஞானத்தை கேட்டு ஞானமாய் நடக்க, ஞானமாய் வாழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.